அன்பால் இணைந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம் நண்பா. நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடி நேர்காணல் வந்து பார்த்திங்கன்னா 1 மந்த்தாகவே போயிட்டுருக்குது. எல்லாருமே நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ கொஸ்டின் போட்டிருக்கோம். எல்லாருமே பார்த்துட்டு நீங்கள் மேக்ஸிமம் பெரும்பாலானவர் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கிறீங்க. எல்லாமே நம்ம சேனலில் சொன்ன கொஸ்டின் மட்டும் தான் வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்குன்னு நிறைய பேர் டேங்க் பண்ணி கமெண்ட் சொல்லிக்கிறீங்க. அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் எப்போ வரும், அதே மாதிரி கட் ஆஃப் மார்க்லாம் வந்து பார்த்திங்கன்னா வைப்பாங்களா, எந்த மாதிரிலாம் ரிசல்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கொடுப்பாங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ நான் கிளியராக சொல்லியிருப்பேன். நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக எண்ட் வரைக்கும் பாருங்கள். அதே மாதிரி நேர்காணல் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அட்டன் பண்ணாதீங்க. நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ கொஸ்டின் இருக்குது, எல்லாமே பாருங்கள். அதே மாதிரி இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு டெய்லியும் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா புது புது கொஸ்டின்லாம் அடுத்த சப்ஸ்கிரைபுக்கு தெரியும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூவில் கேட்ட கொஸ்டின் எல்லாத்துக்குமே நீங்கள் ஆன்சர் சொல்லியிருப்பீங்க. ஆனால் அதை வச்சு மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களை இன்டர்வியூவில் வந்து பார்த்திங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துட மாட்டாங்க. வேறு ப்ராசஸ்லாம் நிறையா இருக்குது. அதை வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுப்பாங்க. அதை பற்றி நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா விதவை, கணவரால் கைவிடப்பட்டவர், இந்த மாதிரிலாம் வந்து எஸ்சி எஸ்டி இந்த முன்னுரிமை அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இத்தனை மார்க்குன்னு சொல்லி போடுவாங்க. அதில் ஃபைனலாக வரக்கூடியது தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட்டாக வரும். அதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ அப்போ சாதி சான்றிதழ் வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிக்கும் போதே கொடுத்துருப்பீங்க. ஒரிஜினல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போது வெரிஃபிகேஷன் பண்ணியிருப்பாங்க. அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா கம்யூனிட்டி வைஸாக உங்களுக்கு முன்னுரிமையும் கொடுப்பாங்க. அந்த வயசும் வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விதவை, கணவரால் கைவிடப்பட்டோர் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்னுரிமை இருக்குது. அதேமாதிரி மாற்றுத்திறனாளி இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முன்னுரிமை இருக்குது. அதன் அடிப்படையும் செலக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு இன்டர்வியூவில் வந்து பார்த்திங்கன்னா மார்க் எந்த மாதிரி போடுவாங்கன்னா, இன்டர்வியூவில் வந்து பார்த்திங்கன்னா எதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் பண்ணாங்கன்னா 5 கேள்வி வந்து பார்த்திங்கன்னா கேட்பாங்க. 5 இல்லை வேறு நிறையா கொஷின் கேட்கலாம். நீங்கள் எல்லா கொஷினுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் சொல்லணும். ஏன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஷின் கேட்டாங்களா அதிலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா ரிலேட்டடாக கேட்பாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க மார்க்கை எடுத்துக்க மாட்டாங்க. எது வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக அதை மட்டும்தான் எடுத்துக்குவாங்க. அது எதுக்கு எந்த கேள்விக்கு எந்த மார்க்குன்னு நமக்கு தெரியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்க எத்தனை கொஷின் கேட்குறாங்களோ அத்தனை கொஷினுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட 5 கொஸ்டின் கேட்டாங்க, 10 கொஸ்டின் கேட்டாங்க. ஒரு சிலர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட் மட்டும் வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு அனுப்பிட்டாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கமெண்டில் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இந்த மாதிரி நிறைய இடத்துல நடந்துக்குது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 கொஸ்டின் 5 கொஸ்டின் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. அந்த இன்டர்வியூவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 50 மதிப்பெண் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு கொஸ்டினுக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 மார்க்கும், 5 கொஸ்டினுக்கு வந்து பார்த்திங்கன்னா 50 மார்க்கு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா எப்படி வைக்கிறாங்களோ அது பொறுத்து தான். ஒருவேளை அவங்க வந்து பார்த்திங்கன்னா 5 மார்க் 10 கொஸ்டின் கேட்டு ஒரு கொஸ்டினுக்கு 5 மார்க்கு, 10 கொஸ்டினுக்கு 50 மார்க் இந்த மாதிரி கூட வைக்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த அலுவலகத்தில் பொறுத்து தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்ப மையம் வந்து பார்த்திங்கன்னா வார்டு, நீங்கள் விண்ணப்பித்த வார்டுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நகராட்சி பேரூராட்சியாக இருந்தீங்களா, நீங்கள் விண்ணப்பித்த மையம் வந்து பார்த்திங்கன்னா அதே வார்டில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு 20 மதிப்பெண் கொடுக்குறாங்க. அப்படி வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து வார்டில் நீங்கள் இருந்தீங்களா 10 மார்க்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அதே எல்லையில் அதே வார்டில் இருந்தீங்களா 5 மார்க்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
அதே கிராமமாக இருந்தால் குழந்தை மையம் வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடி எங்கே இருக்குதோ அதே மையத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதே கிராமத்தில் இருந்தீங்களா 20 மார்க்கும், அதே பக்கத்து கிராமமாக இருந்தால் 10 மார்க்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்த கிராமம் வேறு ஊராட்சியில் இருந்தால் 5 மார்க்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அங்கன்வாடி மையமாக இருக்கும், அது பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா வேறு கிராமமாக இருக்கும், வேறு ஊராட்சியாக இருக்கும். அப்படின்னு நீங்கள் இருந்தீங்களா உங்களுக்கு 5 மார்க்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விதவைகள், அதே மாதிரி கணவரால் கைவிடப்பட்டோர், அதே மாதிரி ஆதரவற்ற விதவை இவங்களாக இருந்தால் பார்த்திங்கன்னா 20 மார்க்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மாற்றுத்திறனாளி கணவராக இல்லை குழந்தையா வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் இருந்தால் அவங்களுக்கும் 20 மார்க் கொடுக்குறாங்க. அதே மாதிரி 2 பெண் குழந்தைங்களாக இருந்தால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 35 வயசுக்கு உட்பட்டீங்களா இந்த ஆதரவற்ற பெண்ணாக இருந்தால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 15 மார்க்கும், கணவர் வந்து பார்த்திங்கன்னா விபத்துலேயோ இல்லை படுக்கையிலோ வந்து பார்த்திங்கன்னா அவங்க நோய்வாய்ப்பட்டு இருந்தாங்களா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 20 மார்க் கொடுக்குறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து குறைந்தது 2 பெண் குழந்தைகள் இருந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆண் குழந்தை இல்லாமல் பெண் குழந்தை மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 மார்க் கொடுக்குறாங்க. அதேமாதிரி மாற்றுத்திறனாளியாக இருந்தால் மாற்றுத்திறனாளி கணவனுடைய பெண்ணாக இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் இவங்க தான் குடும்ப தலைவியாக இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா கணவர் மாற்றுத்திறனாளி அவங்களா இருந்தாலும் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 20 மார்க்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 50 மார்க்கும், நீங்கள் எந்த குடியிருப்பு இருக்கிறீங்களோ அதுக்கு 20 மார்க்கும், முன்னுரிமை அடிப்படையில் 20 மார்க்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 2 பெண் குழந்தைங்களாக இருந்தால் உங்களுக்கு 10 மார்க்கு, மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 100 மார்க்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த 100 மார்க் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை பேர் எடுக்கிறீங்கன்னு தெரியல. நீங்கள் இந்த 100 மார்க்கை வச்சு இவங்களுக்கு தான் வேலை கொடுப்பாங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ அதே மாதிரி சர்டிஃபிகேட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா கம்யூனிட்டி வைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இனச்சுழற்சி இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக பிரித்து வச்சுருப்பாங்க. இந்த கேட்டகரிக்கு இந்த இடத்துல தான் வேகன்சி இருக்குது, இந்த இடத்துல போடணும்னு சொல்லி அவங்க வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வச்சுருப்பாங்க. அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா மார்க் போட்டு அதில் 6 வரீங்களோ அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செலெக்ஷன் லிஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா விடுவாங்க. கட் ஆஃப் மார்க்னால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃப் மார்க் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெளியிட மாட்டாங்க. ஆனால் அவங்களே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட் ஆஃப் மார்க் வச்சு அவங்க வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் மூலியமாக அனுப்புவாங்க. அப்படி அனுப்பும்போது அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கட் ஆஃப் மார்க்கு, நீங்கள் எத்தனை மார்க் எடுத்துக்கிறீங்க, இந்த டீட்டெயில்ஸ் எதுவுமே இருக்காது. உங்களை வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல போஸ்டிங் போட்டுக்கிறோம், இந்த இடத்துல நீங்கள் இந்த தேதியில் இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் போய் இந்த அலுவலகத்தில் நீங்கள் ஜாயின் பண்ணணும், இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டரில் இருக்கும். அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா எப்போ கிடைக்குன்னா, இன்டர்வியூ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதமாக நிறைய பேர் அட்டன் பண்ணிட்டீங்க. ஒரு சில பிளாக் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்குது. அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜூன் 30ஆம் தேதிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ முடிக்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணிக்கிறாங்க. முடிச்சுன்னா அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் வரும். இதுக்கு முன்னாடி இன்டர்வியூ முடிச்சிங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா எப்போ இன்டர்வியூன்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா கமெண்டில் கேட்டுக்கிறீங்க. அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறேன்னா, இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிளாக் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூவே நடக்கலை. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருக்காக கால் லெட்டர் அனுப்பிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இன்டர்வியூ முடிஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் வரும். அதே மாதிரி இப்போ தமிழ்நாட்டில் 38 மாவட்டத்தில் இருக்கிறீங்கன்னா ஒரு மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக எல்லா பிளாக்குமே வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கு மேலே ப்ராசஸ் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா உடனே இன்டர்வியூ ரிசல்ட் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
தமிழ்நாட்டில் 38 மாவட்டத்துக்கும் ஒரே டைமில் இன்டர்வியூ வரும்னா கண்டிப்பாக வராது. இந்த இன்டர்வியூ வந்து பார்த்திங்கன்னா யார் செலெக்ஷன் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் வெளியிடுறாங்க. அதனால் அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான அதிகாரம். ஒரு மாவட்டம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா பிளாக்லேயும் இன்டர்வியூ நடந்து முடிஞ்சு செலெக்ஷன் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு கொடுப்பாங்க. மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா முடிவும் எடுத்து உங்களுக்கு போஸ்ட் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எல்லாமே சென்ட் பண்ணுவாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மாவட்டத்தில் ஏதாவது பிளாக்கில் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா பெண்டிங் இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் வரதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்டர்வியூ முடிஞ்சு ஒரு மாதம் இல்லைனா 2 மாதத்துக்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட் வந்துடுவாங்க. அது எப்போனா வந்து பார்த்திங்கன்னா ஜூலை எண்டில் வரலாம். அப்படி இல்லைனா ஆகஸ்ட் மாதம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ வரதுக்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட்டுக்குள்ளேயே உங்களை வந்து பார்த்திங்கன்னா போஸ்டிங் போட்டுருவாங்க. மேக்ஸிமம் எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜூனில் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ முடிஞ்சிடும். மேக்ஸிமம் 70-80% அப்போ இன்டர்வியூ வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் முடிஞ்சிருச்சு. இன்னும் 20-25 இன்டர்வியூ தான் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இத்தனை பர்சன்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கரண்டில் போயிட்டு இருக்குது. டெய்லியும் இன்டர்வியூ போயிட்டு இருக்குது. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜூன் 30க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ முடியும். அப்படி முடிஞ்சுச்சுன்னா ப்ராசஸ் பண்ணி உங்களுக்கு ஜூலையிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜூலை எண்டு அப்படி இல்லைன்னா ஆகஸ்ட் ஃபஸ்ட்டு, ஆகஸ்ட் தான் அதிகபட்சம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா டிக்ளேர் பண்ணலாம். அதுக்குள்ளேயே ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்துடும். அதனால் யாருமே வந்து பார்த்திங்கன்னா பயப்பட தேவையில்ல. இப்போ நாம் வந்து பார்த்திங்கன்னா மார்க் இது சொல்லியிருப்பேன். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் போட்டு பாருங்கள். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக வரலாம், இல்லை 100க்கு 100 கூட வரலாம். ஆனால் இதே வந்து பார்த்திங்கன்னா இதை வச்சு மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களை செலக்ட் பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அது வந்து பார்த்திங்கன்னா அதிகாரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ப்ராசஸ்லாம் இருக்கும், அது மூலியமாக தான் செலக்ட் பண்ணுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தற்போதைக்கு நம்மளுடைய மன ஆறுதலுக்கு என்ன நம்ம வந்து பார்த்திங்கன்னா போட்டு பார்க்கலாம். அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா யாருமே நமக்கு மார்க் கம்மி இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மனசு விட்டுறாதீங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வேலை கிடைக்குங்கிற நம்பிக்கையோடு இருங்க. கட் ஆஃப் மார்க் என்ன, அதே மாதிரி ரிசல்ட்ஸ் எப்போ வரும், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துருக்கோம். நேர்காணல் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ கொஸ்டினில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் இருக்குது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா போய் செக் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ரிசல்ட் வந்தால் நம்ம சேனலை வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்து சேர்ப்போம். நீங்கள் இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். யாருக்காவது ரிசல்ட் வந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாவட்டத்துக்கு வந்துக்குதுன்னு மற்ற சப்ஸ்கிரைபருக்குலாம் தெரியும். இது மாதிரி பயனுள்ள தகவலும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.